உங்களை நம்பி இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு வந்ததுக்கு என்ன பண்ண முடியுமோ சிறப்பாக பண்ணிட்டீங்கப்பா. இப்படி வந்து கோவை மக்கள் எல்லாரும் புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. கோவை விழாவை ஒட்டி நவம்பர் முப்பது டிசம்பர் ஒன்று இந்த ரெண்டு நாள் கோவையில் மெகா food festival வந்து நடந்துச்சு. இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு முன்னாடி இதுக்கு பெருத்த பில்டப் கொடுத்தாங்க. நீங்கள் எட்நூறுரூவா மட்டும் பே பண்ணால் போதும்ப்பா, நீங்கள் நானூறு வகையான ஃபுட்ஸை சாப்பிட்லாம், நீங்கள் வந்து வெஜ்ஜு சாப்பிட்லாம், நான்வெஜ் சாப்பிட்லாம், அது சாப்பிட்லாம், இது சாப்பிட்லான்னு பெருத்த பில்டப்பை வந்து கொடுத்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே கோவை மக்களும் பரவாயில்லையே, எட்நூறுரூவா கொடுத்தா இவ்வளோ நம்ம சாப்பிட்லாமா, அப்போ கிளம்புங்கப்பா இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுக்குன்னு நிறைய பேர் இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆசை ஆசையாக கிளம்பி வந்தவங்களுக்கு ஏமாற்றம் தாங்க மிஞ்சிச்சு. ஏன்னா நானூறு வகையான ஃபுட் ப்ராடக்ட்ஸை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நாலு வகையான ஃபுட் ப்ராடக்ட்ஸை கூட இவங்கனால உருப்படியாக வந்து கொடுக்க முடியல. ஏன்னா இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலில் எக்கச்சக்கமான கூட்டம் வந்துருச்சு. கூட்டத்தை இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, வந்தவங்க எல்லாத்துக்குமே சரியான ஃபுட்டை சர்வ் பண்ண முடியல. இதனால இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலே அப்படியே குளறுபடி ஆயிடுச்சுங்க. கை கழுவ கூட இடம் இல்லாமல் இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு வந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு போனவங்களாம் என்ன மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இம்புட்டு காசு கொடுத்து இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு வந்ததுக்கு பேசாமல் ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்ருந்தா கூட ஆறாமரம் சாப்பிட்டு போயிருக்கலாம், கடைசியில் இப்படி எங்களை நொந்து போய் புலம்ப விட்டுட்டீங்களேன்னு தான் இவங்க வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் இவ்வளோ குளறுபடி ஆயிருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் வேற யாரும் இல்லைங்க, இந்த ஃபெஸ்டிவல் ஆர்கனைஸ் பண்ண ஆர்கனைசேஷன் டீம் தான். ஏன்னா இவங்க தான் பயங்கரமாக சொதப்பியிருக்காங்க. இதை வந்து சொன்னவொடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்லாம் சொதப்ப தான்ப்பா செய்யும், ஏன்னா எவ்வளோ கூட்டம் வராங்கன்னு தெரியாது, அவங்களுக்கு தகுந்தாப்புல அரேஞ்ச்மெண்ட்ஸை வந்து பண்ணணும்ல, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக கூட்டம் வந்திருப்பாங்க, அதனால தான் இந்த மாதிரி சொதப்பிருக்குன்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஆனால் அதுதாங்க இல்லை. ஏன்னா இவங்க இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலை நல்லா ப்ரொமோட் பண்ணி இவங்க டிக்கெட்ஸ் எல்லாம் எப்படி தெரியுமா விற்றுருக்காங்க, புக் my show app மூலமாக தான் வந்து விற்றுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விற்கும்போது எவ்வளோ பேர் இந்த ஃபெஸ்டிவலுக்கு வராங்க அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு க்ளீனாக தெரியுமா இல்லையா? அப்போ அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணி இவங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஆனால் டிக்கெட்டை விற்கிறதுல மட்டும் குறியாக இருந்துக்கிட்டு இவ்வளோ டிக்கெட் விற்றா போதுன்னு அத்தனை பேர் வரவங்களுக்கு எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸுமே பண்ணாமல் இந்த மாதிரி ஃபுட் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு வரவங்களுக்கு பயங்கரமாக திணற விட்டுருக்காங்க. இந்த ஒரு விஷயந்தான் வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த விஷயத்தில் இந்த ஆர்கனைசேஷன் டீமை குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. இதை நம்பி போனாங்க பார்த்தீங்களா, அந்த மக்களை தான் வந்து குத்தம் சொல்லணும். ஏன்னா எட்நூறுரூவாய்க்கு நானூறு வகையான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் தராங்க அப்படின்னா அந்த இடத்துல பரவாயில்லையே இவ்வளோ ஃபுட் ப்ராடக்ட்ஸ் தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பாசிட்டிவாக யோசிக்காமல் அதை உட்காந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். எட்நூறுரூவாய்க்கு எப்படி இவ்வளோ ஃபுட்ஸை வந்து தர முடியும், நம்ம போய் அங்கே நல்லா உட்காந்து சாப்பிட முடியுமா, எப்படி தர முடியும் அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டு தானே வந்து போகணும். எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து சோசியல் மீடியாவில் வீடியோஸ் வருது, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து போய் ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க போகிறதையும் இவங்க போகிறதையும் பார்த்துட்டு நம்ம போனாலும் இப்படி தான் இருக்குன்னு கிளம்பி போகிறாங்க பார்த்தீங்களா.
இந்த விஷயத்தில் மக்கள் மேலே தான் தப்பு. ஏன்னா இதே மாதிரி எட்நூறுரூவாய்க்கு இதை விட குட் குவாலிட்டி ஆஃப் ஃபுட்ஸ் வந்து பல இடத்துல வந்து கிடைக்குது. பார்பிக்யூ நேஷன்லாம் வந்து போனோம் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை கொடுத்து இவங்க சொல்கிற மாதிரி நானூறு வகையான food ப்ராடக்ட்ஸ் சாப்பிட முடியலனா கூட ஒரு ஐம்பது அறுபது வகையான food ப்ராடக்ட்ஸை நீட்டாக சாப்பிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இப்படிலாம் வந்து இருக்கும்போது எட்நூறுரூவாய் கொடுத்து இப்படி கூட்டத்தில் போய் ஒன்றும் சாப்பிடாம வெளியே வரலாமா? இவ்வளோ விஷயம் வந்து நடந்திருக்கு. ஆனால் இதுக்கு ஆர்கனைசேஷன் டீம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தெரியாமல் நடந்துருச்சுங்க, மன்னிச்சுக்கோங்க, நாங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு மன்னிப்பை கேட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் நம்மளோட எட்நூறுரூவா போனால் வருமா? கொடுத்த காசு அவங்க திரும்ப கொடுப்பாங்களா? அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் மக்களாகிய நம்ம தான் கொஞ்சம் வந்து யோசிக்கணும். ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா இப்படி காசு செலவு பண்ணுறோமே, இது ஒர்த்தா, இங்கே போகலாமான்னு ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு யோசிச்சு போகணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.